வாழ்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமுனி, மாயமுனி, மகாமந்திரமுனி, வேதமுனி, நாதமுனி, பூதமுனி, மந்திரமுனி, முத்துமணி, நாடமுனி. என்கிட்ட வந்து எத்தனை வருஷம் முன்னாடி வந்தீங்கம்மா?
2 வருஷம் இருக்கும் சார்.
2 வருஷம் முன்னாடி வந்தீங்க. உங்களுக்கு என்ன வயசு?
38 சார்.
38 வயசு ஆகுது.
ம்.
அதாவது எந்த ஊர், எந்த ஹோட்டலில் வந்து பார்த்தீங்க?
தஞ்சாவூர் சார். இங்கே வந்து தஞ்சாவூர்ல பெரிய கோயில் பக்கத்துல ஒரு ஹோட்டல் சார்.
ஆமாம், தஞ்சாவூர் பாண்டிய நாட்டில் வந்து பார்த்தீங்க.
ஆமா சார், பாண்டி ரெசிடென்சி. ஆமா சார்.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி. அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து 38 வயசாகுது. இதுவரை நீங்கள் எவ்வளோ ஜோசியரை பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பரிகாரம் பண்ணிருப்பீங்க, எத்தனையோ ஆன்மீகவாதி பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பணத்தை இழந்திருப்பீங்க. என்கிட்ட ஜோசியம் பார்த்து உங்களுக்கு இந்த வருஷத்துல 108 நாள் உங்க கல்யாணம் ஆகிடும், மாப்பிள்ளை வருவான்னு சொன்னா?
ஆமா சார், ஆமா.
108 நாள் உங்களுக்கு மாப்பிள்ளை வந்துட்டானா?
ஆமா சார். ஆ.
சொல்லுமா, 38 வயசாகுது உங்களுக்கு.
ஆமா சார்.
108 நாள்ல உங்களுக்கு மாங்கல்யம் அமையும். உங்களுக்கு ஒரு அதாவது பெரியவங்களாம் எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, எத்தனை வருஷம் முயற்சி பண்ணாங்க. அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் சொந்த போது அவங்க நான் பார்க்குறேன் நீ பார்க்குறேன் நாங்களே தவிர எல்லாம் அவங்க வேலையை தான் பார்த்தாங்க தவிர உங்களுக்கு எதுவும் பார்க்கல.
ஆமா சார். ஆ.
அவங்க சுயலமா நடந்தாங்களே தவிர உங்க அம்மாவுக்கும் மரணம் ஏற்பட்டிருக்கும்.
ம்.
உங்க அம்மா இருக்காங்களா?
ஆமா சார், அப்பா மட்டும்தான் சார்.
ஆமா, அம்மா மரணம் ஏற்படும், அப்பா மட்டும் இருக்காங்க. உங்க அப்பாவும் முயற்சி பண்ணாரு, முடியல.
ஆமா சார்.
77 வயசு உங்க அப்பாவும் உனக்கு பொண்ணு பார்த்து முடியல.
ஆமா சார்.
அப்புறம் என்கிட்ட ஜோசி வந்து பார்த்தீங்க, நான் 108 நாள் உங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன், ஜோசி தொழிலை விட்டுன்னு சொன்னேன். சொன்னேன் இல்லையா?
ஆ, ஆமா சார். 108 நாள் பண்ணி தரேன்னு சொல்லி சொன்னீங்க சார்.
அதே மாதிரி 108 நாள் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா சார், ஆயிடுச்சு சார். கரெக்டாக ஆயிடுச்சு சார்.
அதே மாதிரி ஆண் குழந்தை பிறகுன்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு வருஷத்துல இந்த 2 வருஷத்துல ஆண் கல்யாணம் ஆகி உடனே குழந்தைய பிறகுன்னு, அதே மாதிரி 2 வருஷத்துல குழந்தைய பிறந்துச்சு. வந்துச்சா?
ஆ, ஆமா சார்.
ஆக மொத்தல நான் சொன்ன ஜோசி உண்மையா பொய்யாம்மா சொல்லுமா?
ஆ. சார், நீங்க எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ கால் பார்த்து சொல்ல போதும் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நேரில் உங்கள்கிட்ட பார்க்கும் போதுமே கரெக்டாக இருந்துச்சு சார். எல்லாமே கரெக்டாக இருந்தது.
இதுவரை இந்த மாதிரி ஜோசியர் உலகத்துல பார்த்துருப்பீங்களா?
ஆ, இல்லை சார், பார்த்தது இல்லை சார். நான் நிறைய பேர் கூட இப்போ யாரெல்லாம் பொண்ணுக்கு பையன், பையனுக்கு மாப்பிள்ளை அப்படின்னு பார்க்குறவங்க எல்லாருக்குமே நான் வந்து இப்படி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் சார். ஏன்னா அது பேரண்ட்ஸ் தான் வந்து ஃபீல் பண்ணி சொல்றாங்க சார். அதனால வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் சார், இது மாதிரி ஒருத்தவங்க பார்க்குறாங்க, ஆனா உங்களுக்கு வந்து இப்படிதான் அமையும் அப்படிதான் அமையும்னு சொல்றதுனால நீங்க வேற எங்கேயும் அலைஞ்சு தேவை டைம் வேஸ்ட் பண்ண வேணாங்கிற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கேன் சார். அதுக்கப்புறம் அவங்க விருப்பம் அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன்.
அம்மா, நான் பிரபலிங்களா ஜோசியர், நான் பிரபலிங்களெல்லாம் அதாவது வந்து போனா நான் பார்க்காத பிரபலிங்களே கிடையாது சொல்லலாம்.
ஆ. ஆமா சார், பார்த்துருக்கேன். ஆ.
குத்து ரம்யான்னு ஒரு நடிகை, பெங்களூர், கர்நாடகா.
ஆ, தெரியும் சார்.
நான் தான் ஜோசியம் பார்த்தேன். அதே மாதிரி அந்த பாப்பா அவங்க அம்மா வந்தாங்க.
ம், ம்.
ரொம்ப வறுமை, ஒன்றும் கோடீஸ்வரர் கிடையாது. அந்த பாப்பா அவங்க வந்து பார்த்தோன்னே நான் ஒரு பரிகாரம் பண்ணி கொடுத்தேன்.
ம்.
உனக்கு வந்து போவேன்னா நீ கலைத்துறையில சிறந்த நடிகை ஆயிடுமான்னு சொன்னேன்.
சரிங்க. ஓ!
அதே மாதிரி குத்து ரம்யா சிறந்த நடிகை ஆயிட்டாங்க. நீ ஒரு அரசியல் துறையில போவேன்னு சொன்னேன். அதே மாதிரி எம்பி ஆயிட்டாங்க, முன்னாள் எம்பி, காங்கிரஸ் முன்னாள் எம்பி. இன்னைக்கு கோட்டீஸ்வரி, சாதாரண இந்த ஆளை இன்னைக்கு கோட்டீஸ்வரி ஆகி உருவாக்கிட்ட குத்து ரம்யா கேள்விப்பட்டு பாருங்க.
ஆ. ம், ம். ம்.
நடிகர் வந்து குத்து ரம்யா நடிகை.
ஆ.
அதே மாதிரி ஊர்வசி ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்தாங்க. எனக்கு ஜோசி பார்க்க சொன்னேன், கைரேகை பார்த்து சொன்னேன். அம்மா உங்களுக்கு ரெண்டு வாழ்க்கைமா, முதல் வாழ்க்கையில ஒரு பிரிவினை ஆகிடும், ரெண்டாவது வாழ்க்கை அமையும், அதுலயும் ஒரு மன வருத்தம் இருந்தாலும் எதிர்காலம் சிறப்பாக தான், இது ஒரு குழந்தை ஒரு குழந்தை பிறக்குமான்னு. ஊர்வசி இன்னைக்கு அதே மாதிரி சிறப்பா இருக்காங்க.
ம், ம்.
கலைத்துறையில பிரகாசிப்பீங்கன்னு சொன்னேன்.
சரிங்க சார்.
இன்னைக்கு நல்லா ஒவ்வொரு இப்ப பல வருஷம் முன்னாடி சொல்றேன், 10 வருஷம் முன்னாடி இன்னைக்கு சிறப்பா இருக்காங்க.
ம், ம்.
யாரு? ஊர்வசி, நடிகை ஊர்வசி.
ஆ சரிங்க சார்.
அதே மாதிரி உங்களுக்கு சொன்னேன், இப்படி இருப்பீங்க அப்படி இருப்பீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டேன், குழந்தை பாக்கியம் உருவாக்கி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேன் இல்லையா?
ஆமாங்க சார். கண்டிப்பா சார்.
சொல்லுமா.
ஆமா சார். கண்டிப்பா சார்.
நன்றி நன்றிமா. எதிர்காலம் சிறப்பு உண்டுமா, தைரியமா இருக்கு. போதுமா?
சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
இன்னும் சிறப்பா இருக்க போறீங்க. வீடு, வாசல், வண்டி, வாகனம், காரு, பங்களா, சகல யோகத்தை உருவாக்கி தரேன். போதுமா?
சரிங்க சார். சரிங்க சார்.
சொந்த ஆச்சரியம் பண்ணும். உங்க அப்பாவே ஆச்சரியப்படுவார். உங்க அப்பாவை நம்பிக்கை இல்லாம இருந்தாரு, ஏமா அதெல்லாம் போறேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா?
ஆமா சார்.
இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? உன் கூட பிறந்தவங்களே உனக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நினைச்சாங்க, சொத்து அபகரிக்க நினைச்சாங்க.
ஆ. ஆ, ஆ.
அது தெரியுமா தெரியாதா?
அது தெரியாது சார். இது இப்பதான் சார் புரியுது.
இப்பதான் புரியுது. எதனால உனக்கு 38 வயசுல கல்யாணம் பண்ணலன்னு தெரியுதா இல்லையா?
ஆமா சார்.
அறிவாளியா புரிஞ்சுக்கோ. 38 வயசு வரலாம் கூட பிறந்தவனும் மற்றவனும் உனக்கு கல்யாணம் ஆகக்கூடாது, உன் சொத்தை அபகரிக்கணுன்ற எண்ணத்தால் தான் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணாம மாப்பிள்ளை பாரு மாப்பிள்ளை பாரு ஏமாத்திட்டாங்க.
ஆமா சார். அது இப்பதான் சார் புரிஞ்சுது.
அது முன்னாடியே சொல்லிட்டேன், அம்மா இது சதி திட்டம் இருக்குது குடும்பத்துல அப்படின்னு சொல்லி அந்த சதி திட்டத்தை முறியடிச்சு உனக்கு ஒரு நல்ல மன வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டேன், புத்திர பாக்கியத்தை உருவாக்கி கொடுத்துட்டேன்.
ம், ம்.
கொடுத்துட்டேன் இல்லையா?
ஆமாங்க சார். கண்டிப்பா சார்.
ஆனா இப்பதான் புரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரு சதியா தான் நம்ம கல்யாணம் பொண்ணு பார்க்கல மாப்பிள்ளை பார்க்கலன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமா சார்.
புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா?
ஆமா சார். ஆமா.
அதான் ஜோசியம். அதுதான் ஜோசியம் பார்க்கணும். என்ன சதி திட்டம், என்ன பிரச்சனை அப்படின்னு எங்களை ஜோசியரை பார்த்தா துல்லியமா சொல்லுவேன்.
ஆ. ஆமா சார். ஆமா, ஆமா. ஆ.
ஒண்ணு நல்ல எதிர்காலம் உண்டு, தைரியமா இருமா.
சரிங்க சார். ம்.
அதாவது குழந்தை பிறந்த நேரம் உங்க சரியில்லைனாலும் கொஞ்சம் பிரச்சனைக்கு தான் செய்யும். இன்னும் ஒரு 6 மாச காலம் போறீங்க. அந்த குழந்தை எத்தனை மாசம், 2 மாசம் ஆச்சு குழந்தை பிறந்தது?
ஆமா சார். 2 மாசம் ஆகப் போகுது.
ஆமா, நான் பரிகாரம் பண்ணி கொடுத்தா வந்து அந்த கரெக்டாக டைம் சொல்றேன். அதாவது நான் சொன்ன டைம், சொன்ன டைம்ல கல்யாணம் ஆச்சு, சொன்ன டைம்ல குழந்தை பிறந்தது.
ம்.
அதே மாதிரி இன்னொரு 6 மாச காலம் அந்த குழந்தை பிறந்த நேரம் தசாபுத்தி சரியில்லை, சூரிய தசை முடிய போகுது, கொஞ்சம் எரிபுரி தான் இருக்கும் குடும்பத்துல.
சரிங்க சார். ஆ. ம். சரிங்க சார்.
சரிங்க சார்.
தைரியமா இருங்க. நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி போதுமா?
ஆ, சரிங்க சார்.
ஓகேம்மா, நன்றி, வணக்கம்மா.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி sir.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட். 7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி, 20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட், 26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம்: முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.